அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அன்பரசி வந்து அனன்யா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இவளையும் அவள் புருஷனையும் ஒரு வருஷம் பிரித்து வச்சாச்சு, சாமியார் வேஷம் போட்டு வேறு லெவலில் மாஸ் பண்ணியாச்சுல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அனன்யா கேவலமாக அந்த இடத்துல. கோயிலில் என்ன ஆச்சு அன்பரசி சொல்லு, இவ வாயால் கேட்கும்போது இன்னமும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கோயிலில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நீ போட்ட திட்டம்லாம் தவிடுபடி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. என்ன சொல்கிற அன்பரசி, கோயிலில் அப்படி என்ன நடந்துச்சு சொல்லட்டா? நானும் விஸ்வாவும் காரில் ஏறி உட்காந்தோம். உட்காந்ததுக்கப்புறம் கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் காரை திறந்து அவர் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். பின்னாடி பார்த்தா நீ ஏற்பாடு பண்ணல ஒரு சாமியார், அந்த சாமியார் வந்து எல்லாருக்கும் பணத்தை பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தில் நான் தான் லீடு, எனக்கு தான் அதிக பேமெண்ட்டு, என்னை சுற்றி தான் நீங்கள்லாம் நடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, அப்போனா எல்லாருக்கும் உங்களுக்கு 200 ரூபா கொடுத்தா போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த அம்மா வந்து 200 ரூபா பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை அன்பரசி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே வேக வேகமாக வராங்க. அந்த 200 ரூபா பணம் வாங்கினவங்க எல்லாம் வந்து ஓடி போயிட்டாங்க. அந்த இடத்துல அந்த சாமியார் மட்டும் தன்னந்தனியாக வந்து இருக்காங்க. கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களை பிரித்து வைக்கணும்னு பார்க்குறியே, அதில் உனக்கு என்னதான் வந்து அல்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சாரி என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஒரு பக்கம் நீ எல்லாம் சொன்ன விஷயத்த முதல்ல நான்லாம் நம்பவே இல்லை, இன்னொன்று இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன்னா யார் என்னை பற்றி சொன்னா தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேர் என்ன ஏதுன்னு தெரிலம்மா, விட்டுருங்கம்மா. அப்படியா, நான் இப்போ உன்னை மாட்டி விட போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிகாரிக்கு கால் பண்ணலான்னு இருக்காங்க. இல்லைம்மா சொல்கிறேன், அவங்க பேர் அண்ணன் அண்ணன்னு ஆரம்பிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு சரியாக தெரில, அனன்யாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி இதே மாதிரி வேஷம் போட்டுகிட்டே எல்லாரையும் வந்து ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான், உழைச்சி சம்பாரி, இல்லை கோயிலில் வாசலில் உட்காந்துக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ண, தேவையில்லாமல் இது மாதிரி குறி சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதானே அதிரடியாக மாதம் வந்து நம்ம அன்பரசி வந்து சொல்லிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே செல்லம் அதிர்ச்சியாக இருக்கான்னு சொல்லி கன்னத்திலே ரப்பு ரப்புன்னு அடிக்கிறாங்க நம்ம அன்பரசி. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அச்சச்சோ, இது மாதிரி சின்ன வயசுலேயே அடித்து திருத்திருந்தா நீ திருந்திருப்ப, இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த அக்கா வந்து உன்னை அப்பப்போ வந்து தப்பு பண்ணா சுளுக்கு எடுக்கிறேன் சரியா, கால் சவந்த மாதிரி கண்ணமும் சவந்து போச்சு, வேணா கன்னத்துக்கு வேணா மருந்து தடவி விட்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னையா அடிச்சுட்டு போற, இப்போ வேணா நீ நிம்மதியாக இருக்கலாம், ஆனால் என்னோட திட்டம்லாம் தெரிஞ்சாலும் ஏகப்பட்ட வாட்டி திருப்பி நான் திட்டம் போட்டுட்டு தான் இருப்பேன். நீ வந்து 2K kids மாதிரி யோசிப்பேன்னு பார்த்தா 70 கிட்ஸ் மாதிரி பழைய பக்கம் வந்து போயிட்ட, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி.
பிரியாணி வந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கௌசல்யா வந்து கிச்சனுக்கு போகிறப்ப இன்றைக்கி நான் தான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நீ தான் சமைக்க போறியா? வேணாமா, எல்லாருக்கும் என்னோட கைப்பக்குவம் தான் பிடிக்கும். என் பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் என் கையால் தான் சாப்பிட்ணுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டாக வந்து சமைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ சமைக்கிறாளா அப்படின்னு சொல்லி நம்ம அனன்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. விஸ்வா வராங்க. அண்ணி இருக்கிறது தெரியாமல் விஸ்வா வந்து ஹக் பண்ணுறாங்க. ஏ அண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த கேரட்லாம் நறுக்கி வச்சதை சாப்பிட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி கேரட்டை சாப்பிட்றாங்க. சரிப்பா நாங்கள் நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன நீ இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து விஸ்வா வந்து போகிறாங்க. பிரியாணி ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சத்தியமூர்த்தியிலேருந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சே பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சத்தியமூர்த்தியிலேருந்து எல்லாரும். அனன்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது வாசனையெல்லாம் கம கமன்னு வருது, இப்படியே வந்துகிட்டு இருந்தால் சரி வராதேங்கிற மாதிரி தான் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப சரி பிரியாணிக்கு ஆப்பு வச்சிடலாம், எப்போதும் போல் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டால் காமெடியாக தான் இருக்கும், யாரும் நம்ப மாட்டாங்க, நம்ம மேலே தான் பழி போடுவாங்க, பிரியாணியை வந்து ஏதாவது ஒன்று மாயாஜாலம் பண்ணிடுவோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சமைச்சு முடிச்சிட்டாங்க போல இருக்கு. அன்பரசி வா இப்பயே இவ்வளோ சூப்பராக இருக்கே, இதை மட்டும் எல்லாரும் சாப்பிட்டாங்க அப்புறம் அவ்வளோதான். வசந்த்லேருந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சத்தியமூர்த்தி வந்து ஏதோ ஒரு பாட்டமாக வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி விஸ்வாவும் நம்ம சத்தியமூர்த்தி கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா பிரியாணி சமைச்சு வச்சிருக்கா, இன்னும் யாருமே சாப்பிட வர மாட்டேங்கிறீங்க, ஆகி போச்சுன்னா நல்லா இருக்காது. அந்த பாட்டம் தான் நான் கூட பிஸ்னஸில் ஏதோ ஒரு பிரச்சனையாகும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், போங்கப்பா சும்மா காமெடி பண்ணுறீங்க, வாங்க சாப்பிட போகலான்னு சொல்லி டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. அனன்யா வந்து என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. சுற்றி வந்து டைனிங் டேபிளில் யாருமே இல்லை. சாப்பிட்றப்ப வந்து வாவ் சூப்பராக இருக்கே, நமக்கே வந்து திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப 4-5 ஸ்பூன் வந்து சாப்பிட்றாங்க. நான் இவளோட எதிரி, ஆனால் இப்போ பிரியாணிக்கு நானே ஃபேன் ஆகிடுவேன் போல இருக்கே, இன்னும் ஒரு 2 பிளேட் வந்து என் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நானே நல்ல விதமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்படி இருக்கும்போது பத்மாலேருந்து எல்லாரும் வந்து இவ பக்கம் ஃபேவராக வந்து ஆயிடுவான். அப்படியெல்லாம் விடக்கூடாது, என்ன பண்ணலாம், இப்படியெல்லாம் அன்பரசி சமைப்பேன்னு தெரியாமே போச்சு, நீ எல்லாத்துலேயுமே வந்து நம்பர் 1ஆக தான் இருக்க, என்ன பண்ணலாம் சாரின்னு சொல்லி ஒரு கருப்பு கலரில் ஒரு கவர் வந்து எடுக்கிறாங்க. அந்த பிரியாணியை அதில் வந்து கொட்டுறாங்க. கொட்டி முடிச்சுட்டு அப்படியே உன்னை தூக்கி போட எனக்கு மனசு இல்லை, இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீ வந்து அன்பரசி கையால் வந்த, அதனால தான் நான் உன்னை வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி சாப்பாடு எடுத்து அப்படியே எங்கேயாவது வைக்கலான்னு சொல்லி ஒழிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம அன்பரசி வந்து அந்த டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பிட போகிறாங்க, என் கை பக்குவத்தை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க போகிறாங்கன்னு சொல்லி டைனிங் டேபிள் எல்லாரும் உட்கார்றப்ப சாப்பாடு பரிமாறுமா நம்ம அனன்யாவையும் காணும், இன்னொரு பக்கம் பத்மாவையும் காணும். அவங்களும் வந்துட்டும் மாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி அவங்களும் வரதுக்காக வெயிட் பண்ணுவோன்னே பத்மா வந்து வராங்க. நீங்களே சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பத்மா சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு எல்லார் வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப அனன்யா நீயாவது உட்காருமான்னு அந்த எம்டி டப்பாவில் எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அனன்யாவை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அனன்யா சொல்லும், நீ படித்த ஸ்கூலில் வந்து நான் ஹெட் மாஸ்டர்மா, என்னம்மா நீ இப்படி காமெடி பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஹாட் பாக்ஸை திறக்கிறாங்க. பிரியாணி நிறையாவே இருக்கு போல இருக்குது. எல்லாருக்கும் வந்து பரிமாறுறாங்க. தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. எல்லாருக்கும் பரிமாறுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அனன்யாவுக்கு மட்டும் ஸ்பெஷல்னு சொல்லி ஒரு கை பிரியாணி வந்து அள்ளி வைக்கிறாங்க. என்ன இது மாதிரிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. நான் தான் உன்னை அப்பயே சொன்னேன், பழசாக யோசிக்காத பழசாக யோசிக்காத, நீ ரொம்ப அவுடேட்டடாக இருக்கேங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி வந்து அனன்யாவை வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா நம்ம தோற்றுக்கிட்டே போகிறோங்கிற மாதிரி அனன்யா வந்து ரொம்ப வந்து கடுப்பில் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.